மாடு புட்டு பதிகிறவனே.
இடம் இல்லைன்னா மாட்டை முன்னாடி இழுத்து வச்சு போட்டுக்கிட்டாங்க. நடத்தப்படுகிறது.
அண்ணா ஏய் போயா போயா ஏய் போய் போய்க்கியா
வீடியோ வீடியோ வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. மாடு போடுவார் கார்போ. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. கார் போட்டு லேசா மாடு பார்த்துக்கிட்டே இருக்கு. முதலாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார் பிரதர், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை.
போய்க்க போய்க்க போய்க்கையா.
இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா பார்த்தா Aranthai P M R C Kottaipattinam K K travel.
மெதுவா மெதுவா இரு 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 போனா போயிடும் ஒரே போடுறோம்.
முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். நடைபெறுகிற ஐந்தாவதாக காடத்துவைகள் தமிழ் நாச்சியார். நடைபெறுகிற
போய்க்க போய்.
பிரேம் பஸ் கிடக்கு வருகிற பஸ் கிடக்கு சாரதிகள் கவனம். கேப்பகளி மாமா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சந்தோஷ். தற்பொழுது மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthai P M R C Kottaipattinam K K travel. முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா.
எங்கேயா போறா? ஏன் எல்லாம் செட்டில் தானே வருது.
ஐந்தாவதாக கடத்துவயல் தமிழ் நாச்சியார்.
அடிச்சு இருக்காத. இப்பதான் சொன்னேன். அவர் இரு இரு அதெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்புறம் என்ன?
நாராயணசாமி அறிவிக்கப்படுகிறார்.
நான் ஏன் பயப்படுறேன்? நீ ஏன் போட்டு ஆட்டுறியா? அதானே பிரச்சனை.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள் வருவனே. முதலாவதாக ஜே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் கே சாதிக் பாட்சா, Aranthangi P M R C Kottaipattinam K K travel. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். சார் லேசா போட்டும் மாடு பக்கத்துல லேசா போட்டும். இப்படி வந்துருங்க.
ஆ
விழா கமிட்டி பைக்கு எனக்கு இடையூறு இல்லாம இப்படி சைடுல வாங்க, இப்படி சைடுல வந்துருங்க. ஆ இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன்.
மெதுவா மெதுவா இருங்க.
மூன்றாவதாக அரசநகரி பி எம் ஆர் சி கோட்டைப்பட்டினம்
ஆயிரம் ஆர்எஸ் ஹண்ட்ரடு. ம்
முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள்.
நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள் வருது. முதலாவதாக
வாங்க குணா, வந்துட்டீங்களா?
ஐந்து குந்தி துணை செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணி கையேற்றுகிறார். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கு தட்டி பிரேம். இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக சன்னியாசிரி மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா திருப்பந்துருத்தி சந்தோஷ். தற்பொழுது மூன்றாவதாக அரசுநகரி பட்டினமா காரத்தி வயலா போட்டோம். வெள்ளூரா திருப்பணவாசலா எங்க பாப்போம்? மதமாடு Seyyanam K S S Sasikumar, Vadakkur நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன்யாஸ்ரீ. ஒரே ரோட்ல தான் வரணும். இந்த மாட்டை பூரா விரட்டியா? டேய் வீடியோ கவனம், மாடு குறுக்க வருகிறோம் பிரகாஷ்.
முன்னாடி போனேன், முன்னாடி போனேன்.
முதலாவதாக Seyyanam K S S Sasikumar, வடக்கு முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன்.
போங்க, அந்த வாரத்தை போய்க்க, அந்த வாரத்தை போய்க்க.
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthangi P M R T J K travel thirty four Rekla நண்பர்கள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திருப்புனவாசல் தங்கராசு தேவர், பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், காவல்துறை ராஜா இணைந்து. ஐந்தாவதாக காடத்திரைகள் தமிழ்நாச்சியா.
மெதுவான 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 மெதுவான
வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிட்டே வாங்க.
சென்டரா வச்சுக்கணே.
ஆறாவதாக சேமங்கோட்டை ராக்கத்து நம்பர் நினைவாக Raja Ambalam S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ.
கொஞ்சம் போய்க்கலாண்ணே.
ஏழாவதாக பூங்குடி, எட்டாவதாக வெள்ளூர். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் எட்டு வண்டிகள் வருகிறேன். முதமாடு Seyyanam K S S Sasi Prema Nattani சூர்யாவா. ஓட்டிக்க வரது கார் லேசா போங்க, மாடு வருது. கார் லேசா போங்க, வரது ஓட்டிக்க, ரெண்டு பேரும் நல்லா ஓட்டிக்க.
முதமாடு செய்யானம். ஓட்டிக்க, அரசு ஓட்டிக்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் செய்யானமா காரைக்குடியா? ஆ நார்மல், நீ நார்மலா போன காரு, நீ நார்மலா போனே, அவங்க போட்டும். காரு பைய போ, காரு பைய போனே. கார் எடுக்க அந்த மாட்டை விரட்டியா, மாட்டை விரட்டியா, விரட்டி கொண்டு வர அப்படியா. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வர் நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன், நாட்டாணி சூர்யா சந்தோஷ் ஓட்டுமார்.
ஓகே ஓகே ஓகே.
போட்டு போட்டு கார் போட்டோம். வேகத்துல கவனமியா சாரதிகள், வேகத்துல வண்டி கிடக்கு, பாலத்துல வண்டி கிடக்கு. போட்டு கார் போ, கார் போ, கார் போ, ஓட்டிக்க, கார் போட்டோம். கார் போ, கார் போ, கார் போ. மாடு பக்கத்துல வருது, பாலத்தை தாண்டிக்கிறோம். பஸ்ஸெல்லாம் ஒதுக்கிக்க. கடத்தருவு சாரதிகள் கவனமா வரணும், கவனமா வரணும். கடத்தருவு. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் எஸ் சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Aasai Kottaipattinam J K travel. முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர். ஐந்தாவது அங்கோட்டை ராக்கப்பன் அம்பலம் நினைவாக ராஜா அம்பலம்.
ஆ அப்புறம் பாட்டு.
சசிகுமார், வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோடி பண்ணை. மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha, Amsai P M Aasai K K travel rekla நண்பர்கள் முப்பத்தி நான்கு ரேக்லா நண்பர்கள் இணைந்து. நான்காவதாக தற்பொழுது பொய்யாத நல்லூர் காவல்துறை ராஜா அயன் அஸ்லா திருப்புனவாசல் தங்கராச தேவர்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்தவும்.
முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ,
ஏ அண்ணன் எங்க அண்ணன் எந்திரிவாப்லையா எல்லைக்கு? அப்படியா?
இரண்டாவதாக செய்யானம் கே எஸ் சசிகுமார்.
இது வரையும் சொல்றாப்லையா?
மாடுகளுக்கு கவனம். வடக்கூர் நண்பன் கோழி பண்ணை.
வேறாவணி போயிடுவோம் அப்படியா?
வேளா பண்ணுங்க, வேளா பண்ணுங்க.
மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம் K L K Sadiq Basha, Aranthangi P M கே கே டிராவல் முப்பத்தி நான்கு ரேக்களா நண்பர்கள்.
ஆமா, அந்த கடத்த ஓட்டாருக்கு முன்னாடி போன போனப்ப போங்கண்ணே. மூணு வண்டி
தேவதாரி ஐந்து காளிதுணை வடக்கூர் முத்துமாரியம்மன் நண்பன் கோழி பண்ணை. மூன்றாவதாக அரசநகரிப்பட்டினம்
பாரு, என்ன ஓட்டம் போற இங்க பாரியா.
கோட்டை பட்டினம் கே கே டிராவல் அறந்த பி எம் ஆசிக் முப்பத்தி நான்கு ரேக்களா நண்பர்கள். நான் எங்கட திருப்பிக்க நிப்பாட்டு ஓரமா நீ ஒன்னும் பதட்டமெல்லாம் பட வேண்டாம். பையன் நிப்பாட்டு, மாடு எல்லாம் போகட்டும், மாடு போகட்டும். நல்லா ஒரு நிப்பாட்டு, செடியா நிப்பாட்டிடணும். மாடுக்கு வந்து அடி விட்டு போயிடும். ஆஹ் அப்படி நேரா நிப்பாட்டிடணும். ஆஹ் பச்சைக்குடியில யாரும் மாடு மாறக்கூடாது.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடியா? அப்புறம் என்ன கிளிப்பு கிளிப்பு போட்டிருக்காரு. ஆனா இவ்வளவு நாள் என்ன பண்ணி அதையே நீ அங்கேயே பண்ணு. நான் கோளாறு பண்ணாதிய.
கொஞ்சம் தள்ளிக்க, மாடு கொஞ்சம் தள்ளிக்கிறேன்.
அண்ணா வாங்கண்ணா. ஏய் வாப்பா வாப்பா.
நீங்க உங்கால எங்க உங்கால புடிங்க டக்குன்னு உங்கால எங்க
இந்த
முடியுது முடியுது.
அண்ணா டிராக்டர் எடுத்துட்டு முன்னாடி வாங்கண்ணா. Sir police sir. Car வர முடியாது.
ஆ வெயிட் இல்லையா மாடு?
முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Asif, Pattinam J K travel.
வந்து எல்லா மாடும் பிடிச்சிடுவாங்க.
முப்பத்தி நான்கு ரேக்கலா. அம்மா இப்படி வராதம்மா, மாட்டுக்கிட்ட நின்று வாமா, இல்லைன்னா முன்னாடி போயிருமா.
முத மாடு தனியாக போச்சு நாட்டாணி சூர்யாவா?
நின்னுக்கிறேன், மாடு போகட்டும் போகட்டும், பால் கொண்டு போதா.
இருங்கண்ணே இருங்கண்ணே. ஐயோ
முதமாடு காரைக்குடி.
ஏதோ மூணு டீம் பண்ண போகுது இந்த டீம்.
இரண்டாவதாக Arasanagiripattinam Aranthangi P M Asif J K travel Kottai Pattinam. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக திருப்பதி பாலா பிரகாஷ், இடும்பூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். ராமநவயல் சிவானி. அப்ப என்ன வேணும்? சென்ட்ரல் வர்றேன், என்ன வேணும்? போட்டு கார் போட்டு அஞ்சு வாங்கினே.
அந்த அந்த வேணே சென்டர்லேயே வரான் அந்த பையன்.
காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன். இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Aranthangi P M Asif J K travel. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள் கடற்கரை வந்துட்டோம், கவனமா வரணும் சாரதிகள். மாடு ஆடு மாடு குறுக்க வரும், பைக் இருக்கும், ரொம்ப கவனமா வரணும்.
போங்கண்ணே போங்கண்ணே, மொதல் மாடை போங்கண்ணே.
மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா.
இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha. போட்டும் மாடு லேசா போட்டும், மாடு ஓடுறார். Aranthai P M R C Kottaipattinam J K travel. Bike வாங்க, நல்லா முன்னாடி வாங்க. ஒரு வண்டிக்கு பின்னாடி பைக் வராதீங்க. மாடு மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும். இப்படி முன்னாடி வந்துருங்க, கோச்சுக்கிறாம முன்னாடி வந்துருங்க. போட்டு கார் போட்டு லேசா. முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ, மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டிமுருகன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M R C Kottaipattinam J K travel. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே எல் பி பாலா பிரதர். வேகத்தோட கவனமா முன்னாடி போய் அட்வான்ஸ் ஏற்றிக்கிறேனே. வேகத்தோட போயிரு, முன்னாடி போய் ஏத்திக்க. எங்க பாப்பா? இரண்டாவதாக வெள்ளூரா அரசனகிரியா?
விடுங்கண்ணே விடுங்கண்ணே, மொதல் மாடை விடுங்க அப்படியே ஒன்று. முப்பா நுப்பாட்டியா? ஏய் நுப்பாட். ஐயோ
கவனமா வரணும். முதமாடு காரைக்குடியாக செய்யானம், ஐந்தாவதாக பெய்யாத நல்லூர்.
எல்லாம் ஒன்றா வருது.
தம்பிப்பிள்ள முதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ.
வாய்ப்பு
காவல்துறை கவனமா வாங்கியா. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthai P M R C Kottaipattinam K K travel. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேல் நாட்டார் ஹரி. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் ஐஎன்எஸ் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராச தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி பசுபதி. எப்ப வீடியோ அட்வான்ஸ் வாங்கயா?
போய்க்க போய்க்க.
வீடியோ நல்லா அட்வான்ஸ் வாங்க. போட்டும். வீடியோ வருது. கமிட்டி வண்டி பத்து வண்டி உள்ள கிடக்கு. ஏதாச்சும் ஒரு பக்கம் வாங்க. அவங்க அஞ்சு வண்டி, நீங்க ஆறு வண்டி, பதினோரு வண்டி உள்ள போட்டு மறிச்சுக்கிறீங்க. மாடு எப்படி வந்து மாட்டை பிடிக்கும்? நம்ம அப்படி செய்யலாமா? இங்க வரணும் கமிட்டி, இங்க வரணும். விழா வண்டி கிட்ட இங்க வரணும். நீங்க நீங்க போட்டு பைக்க மறிச்சீங்கன்னா மாடு வந்து மாட்டை பிடிக்காது. வீடியோ வண்டி நல்லா ரெண்டு பேரும் தள்ளி நின்னுங்க, மாட்டை பாக்குற மாதிரி. காரைக்குடி கருப்பண்ணன் பேரு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக Aranthangi P M R C J K travel Arasanagiripattinam K L K Sadiq Basha thirty four rekla நண்பர்கள்.
மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர் ஐயப்பன் தேர்வு நினைவாக K S C Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். பிராமணவையல் சிவானி இணைந்து. அப்பா அப்பா காவல்துறை வண்டி வெளியே விடியா, வெளியே விடுங்க, வெளியே விடுங்க, போகட்டும். வெள்ளூர் ஐந்தாவதாக கீழப்பூங்குடி, ஆறாவதாக செய்யானம், ஏழாவதாக சேமங்கோட்டை. எப்பா எளிய ஓட்ட போறாங்க, வீடியோ நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ மாநில தொடர்பாளர் பாண்டி முருகன் நாட்டாணி சூர்யா சந்தோஷ் ஓட்டுற நாடு. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthangi P M Aasi Kottaipattinam K K travel. முப்பத்தி நான்கு நண்பர்கள். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா திருப்புனவாசல் தங்கராசு தேவர் போட்டு கார்லேசா. நான்காவதாக வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். பிராமணவயல் சிவானி. போட்டு கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வந்துருங்க, கார் லேசா போட்டோம். முதலாவதாக காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி, மூன்றாவதாக பொய்யாத நல்லூர், நான்காவதாக கிளியூர்.
அப்படியே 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 போ, அப்படியே போ, முன்னாடி போவேணாம், முன்னாடி போவேணாம்.
அனல் பறக்குது. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthai P M Aasi Kottaipattinam J K travel. முப்பத்தி நான்கு ரேக்கலா நண்பர்கள். மூன்றாவதாக திருப்புனவாசல் தங்கராசு தேவர் பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் காவல்துறை ராஜா இணைந்து. நான்காவதாக வெள்ளூரா கீழப்பூங்குடியா?
அண்ணா இறக்கி விட்றா பெரியப்பா.
நான்காவதாக வெள்ளூர் கிளியூர் பிராமணவையல். முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் தேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவது Arasanagiripattinam K L K Sadiq Basha Aranthai P M Aasi K K travel.
மெதுவா ப்ரோ, மெதுவா போங்க.
மூன்றாவதாக திருப்புனவாசல் கார்போட்டோ பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. மூணு மாட்டுக்கு பின்னாடி வர எல்லாமே கமிட்டி வண்டி தானே, வேற யாரும் இல்லைனே. அதுல கமிட்டி வண்டி மட்டும்தான் வர்றாங்க, வெளியாளெல்லாம் வரல. அதுல பதமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி, மூன்றாவதாக பொய்யாகநல்லூர், நான்காவதாக வெள்ளூர் கிளியூர். பிறகு ஓட்டிக்கிறோம் எல்லாரும் நல்லா ஈஸியா இருக்கால, யாரும் அடைச்சுக்கப்படாது, எந்த பஞ்சாயத்தும் சொல்லக்கூடாது. பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மாநில செய்தி தொடர்பாளர் பாண்டி முருகன் அவர்களுடைய மாடு. அறந்தை பி எம் ஆசி. பதமாடு காரைக்குடி. முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Asi K K Dragon. மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம் கார்கோ கீழ பூங்குடி பி ஆர் ராஜா நான்காவதாக. ஐந்தாவதாக வெள்ளூர், இரண்டாவதாக அரசுநகர் அந்தாங்கி, மூன்றாவதாக பொய்யாதநல்லூர் ரிதன்யாஸ்ரீ,
போன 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 என்ன கொஞ்சம் போய்க்கணே. போனா இப்படிதான் போறதா?
இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம், மூன்றாவதாக தற்பொழுது தங்கராசு தேவர். பதமாடு காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரதன். இரண்டாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Aranthangi P M Asi K K Travel. முப்பத்தி நான்கு ரேக்குரா நண்பர்கள். மூன்றாவதாக தற்பொழுது பொய்யாத நல்லூர் அயன் அஸ்லாம், திருப்புனவாசல் தங்கராச தேவர் காவல்துறை ராஜா. லெப்ட் ஓரங்கட்டி நிப்பாட்டு கிடையாது. முதமாடு காரைக்குடி, இரண்டாவதாக அரசநகரி, மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் திருப்பண.
ஏன் பதறிய போட்டு? மாடு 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 கால் மாடு. ஏ பைக் அடியா, பைக் அடியா. சைடுல இருக்கு.